தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை திசை திருப்ப ஏடிஜிபி டேவிட்சன் ஆசீர்வாதம் முயற்சி செய்கிறார் என்று ஹிந்து முன்னணி குற்றம் சாட்டியுள்ளது. இதுகுறித்து அதன் மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழகத்தின் சட்டம் ஒழுங்கு தொடர்பாக ஏடிஜிபி டேவிட்சன் ஆசீர்வாதம் வெளியிட்ட அறிவிப்பில் விநாயகர் சதுர்த்தி விழாவில் புதிய சிலைகள் வைக்கக்கூடாது என கூறப்பட்டுள்ளது. மக்கள் மீது காவல்துறையினர் காட்டும் வன்முறை என்பது திராவிட மாடல் அரசு நிர்வாகத்தின் படு தோல்வி. அதற்கான ஆலோசனை கூட்டத்தில் சம்பந்தமே இல்லாமல் விநாயகர் சதுர்த்தி விழா நிபந்தனையை சேர்த்து அறிவித்தது பிரச்சனையை மூடி மறைத்து திசை திருப்ப நடக்கும் முயற்சி என்றும், திமுக கூட்டணி கட்சியினர் இந்துக்களுக்கு எதிராக தினம்தோறும் ஏதாவது ஆர்ப்பாட்டத்தை தொடர்ந்து நடத்துகின்றனர். அவர்களுக்கு எவ்வித நிபந்தனையுமின்றி திமுக அரசு அனுமதி அளிக்கிறது. ஆனால் இந்துக்களுக்கு ஆதரவாக குரல் கொடுக்க கூட அனுமதி மறுப்பதோடு சம்பந்தமே இல்லாத நிபந்தனைகள் விதிக்கப்படுகின்றன. ஆர்ப்பாட்டம் முதல் முருக பக்தர்கள் மாநாடு வரை நீதிமன்றத்தை நாடியே அனுமதி பெற வேண்டியுள்ளது. எந்தவித வேறுபாடுமின்றி தமிழக இந்துக்களை ஒருங்கிணைப்பது விநாயகர் சதுர்த்தி விழா. அதற்கு இப்போதே நிபந்தனைகள் விதிப்பது சர்வாதிகாரத்தின் உச்சம். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து வருவதை திசை திருப்ப ஏடிஜிபி டேவிட்சன் ஆசீர்வாதம் இதுபோல் அறிவித்தது கண்டிக்கத்தக்கது. யார் தடுத்தாலும் விநாயகர் சதுர்த்தி திருவிழா மக்கள் ஒற்றுமை விழாவாக வழக்கம் போல் நடக்கும் என்றும் காடேஸ்வரா சுப்பிரமணியம் குறிப்பிட்டுள்ளார். திமுக தொண்டர்களோடு பூத் கமிட்டியினர் இணைந்து வீடு வீடாக செல்கிறோம். ஒவ்வொரு வாக்காளரையும் சந்தித்து மத்திய அரசு தமிழகத்திற்கு வழங்க வேண்டிய உரிமைகளை வழங்காமல் இருப்பது பற்றி தெரிவிக்கிறோம். பின் உறுப்பினராக வேண்டும் என வாக்காளர்களிடம் கேட்கிறோம் என்று திமுக அமைச்சர் முத்துசாமி கூறியுள்ளார். வாக்காளர்களை திமுக உறுப்பினராக்குவது அரசியல் நோக்கத்துக்காக அல்ல, தமிழகத்தின் வளர்ச்சிக்காக என்பதையும் அவர்களிடம் தெரிவிக்கிறோம். பலர் ஆர்வமாக திமுகவில் தங்களை இணைத்துக் கொள்கின்றனர். எதிர்பார்த்ததை காட்டிலும் ஓரணியில் தமிழக பிரச்சாரத்திற்கு கூடுதல் வரவேற்பு உள்ளதாகவும் அமைச்சர் முத்துசாமி கூறியுள்ளார். லாக்அப் மரணங்கள் தமிழகத்தில் அதிகரித்து வருகின்றன. இத்தகைய சம்பவங்கள் திமுக அரசின் தோல்வியை காட்டுகின்றன. இதற்கு முதலமைச்சர் தான் பொறுப்பேற்க வேண்டும் என்று நடிகை குஷ்பு கூறியுள்ளார். லாக்அப் மரணங்கள் மட்டுமின்றி வரதட்சணை கொடுமையால் பல பெண்கள் தற்கொலை செய்து கொள்கின்றனர். இதை பார்க்கும்போது கஷ்டமாக இருக்கிறது. போதைப்பொருள் விவகாரத்தில் சினிமா துறையினரை மட்டுமே குறை சொல்ல முடியாது. பள்ளி, கல்லூரி உட்பட பல இடங்களிலும் போதைப் பொருட்கள் நடமாட்டம் உள்ளது. சினிமாவில் உள்ளவர்களும் சராசரி மனிதர்கள்தான். அவர்களுக்கும் போதை பழக்கம் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளன. அவற்றை தடுக்க என்ன வழி என்பதைத்தான் நாம் பார்க்க வேண்டும் என்றும் குஷ்பு கூறியுள்ளார்.
அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் கால்வாய்களை தூர்வாராமல் கடந்த ஜூன் 12ஆம் தேதி மேட்டூர் அணையில் இருந்து முதலமைச்சர் stalin தண்ணீரை திறந்துவிட்டார். இதனால் தண்ணீர் திறக்கப்பட்டு 20 நாட்கள் கடந்தும் கடைமடை பகுதிகளுக்கு செல்லவில்லை. அங்கு விவசாயிகள் நடவு பணிகளை செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. கடல் முகத்துவார சீரமைப்புக்காக ஆசிய வளர்ச்சி வங்கி வழங்கும் நிதியை பெற திமுக அரசு எவ்வித முயற்சியும் எடுக்கவில்லை. மேட்டூர் அணை நிரம்பி உபரி நீர் கடலில் கடக்கும் சூழ்நிலையில் கடைமடை பகுதிகளுக்கு தண்ணீர் செல்லாதது ஏன்? உரிய முறையில் தண்ணீரை விவசாயிகளிடம் சேர்ப்பதில் திமுக அரசுக்கு என்ன சிக்கல் என்றும் எடப்பாடி பழனிசாமி குறிப்பிட்டுள்ளார். போலீசாருக்கு மனித உரிமைகள் குறித்து பயிற்சி அளிக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் உயர்நிலைக்குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. சென்னை அசோக் நகரில் விசிக தலைமை அலுவலகத்தில் அக்கட்சி தலைவர் திருமாவளவன் தலைமையில் உயர்நிலைக்குழு கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் அரசியல் ரீதியான நிகழ்வுகள், விசிக எடுக்கப் போகும் தேர்தல் முடிவுகள், திருப்புவனம் அஜித்குமார் லாக்அப் மரணம், தமிழகத்தின் பெரும்பாலான நகரங்களில் நடக்கும் அசம்பாவிதங்கள் குறித்து நிர்வாகிகளும் உயர்மட்ட குழு உறுப்பினர்களும் விவாதித்தனர். பின்னர் போலீசாரால் சித்திரவதை செய்யப்பட்டு கோவில் காவலாளி அஜித்குமார் படுகொலை செய்யப்பட்டது கண்டிக்கத்தக்கது. இந்த சம்பவத்தில் தமிழக அரசு எடுத்த விரைவான நடவடிக்கைகள் பாராட்டிற்கு உரியது, வரவேற்கத்தக்கது. அதே நேரம் போலீசாரின் வன்முறைகளுக்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும், அது முற்றாக ஒழிக்கப்பட வேண்டும். மனித உரிமைகள் என்றால் என்ன என்பது குறித்து போலீசாருக்கு தீவிர பயிற்சி அளிக்க வேண்டும். சித்திரவதை செய்த போலீசாரிடமிருந்து 1 கோடி ரூபாய் வசூலிக்க வேண்டும். அதை இறந்து போன அஜித்குமார் குடும்பத்திற்கு வழங்க வேண்டும் என்பது உட்பட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. தமிழகத்தில் அடுத்த ஆண்டு சட்டசபை தேர்தல் நடைபெறவுள்ளது. தேர்தலுக்கு 10 மாதங்கள் இருக்கும் நிலையில் திமுக, அதிமுக ஆகிய பிரதான கட்சிகள் இப்போதே முழு வீச்சில் தயாராகி வருகின்றன. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பிரச்சார பயணத்தை வரும் 7ஆம் தேதி துவக்குகிறார். அதற்கு முன்பாகவே ஓரணியில் தமிழ்நாடு என்ற பிரச்சார இயக்கத்தை கடந்த 1ஆம் தேதி முதல் திமுக துவக்கியுள்ளது. முதலமைச்சர் stalin, அமைச்சர்கள் உள்ளிட்ட திமுக முக்கிய நிர்வாகிகள் வீடு வீடாக சென்று மக்களை சந்தித்து வருகின்றனர். இதனால் தேர்தல் களம் தற்போதே சூடுபிடிக்க தொடங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. வேலூர் சிறப்பு பல்நோக்கு மருத்துவமனை திறக்கப்பட்டு ஒரு வாரத்தில் மூடப்பட்ட நிலையில் அதை உடனடியாக திறக்க கோரி அதிமுக சார்பில் வரும் 8ஆம் தேதி ஆர்ப்பாட்டம் நடக்கும் என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். மருத்துவமனைகள் மற்றும் கல்வி நிலையங்களை உருவாக்கும் போது அவை முழுமையான பயன்பாட்டிற்கு உகந்த வகையில் கட்டப்பட்டுள்ளதா, தேவையான உள்கட்டமைப்பு வசதிகள், உபகரணங்கள் உள்ளதா என்பதை ஆராய்ந்துதான் திறப்பு விழா நடத்த வேண்டும். அதிசயம் ஆனால் உண்மை என்பது போல் கடந்த ஜூன் 25ஆம் தேதி முதலமைச்சர் stalin ஆல் திறக்கப்பட்ட வேலூர் சிறப்பு பல்நோக்கு மருத்துவமனை ஒரு வாரத்தில் மூடப்பட்டுள்ளது. ஏழை எளிய நடுத்தர மக்களுக்கான அரசு மருத்துவமனையை விளையாட்டு பிள்ளைகளின் மைதானம் போல் நினைத்து திமுக அரசு செயல்படுவது கண்டனத்திற்கு உரியது.
வேலூர் சிறப்பு பல்நோக்கு மருத்துவமனை மீண்டும் திறக்கப்பட வேண்டும். இதை வலியுறுத்தி அதிமுக சார்பில் வரும் 8ஆம் தேதி வேலூர் அண்ணா கலையரங்கம் அருகில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடக்கும் என்று கூறியுள்ளார்.